ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க இப்போ பார்க்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ரத்னகிரி கோவில் எதிரில் அமைந்துள்ள அருள்மிகு பாலமுருகன் திருக்கோயில் அருங்கோண தெப்பக்குளம். இந்த கோ இந்த குளம் பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து முப்பது முதல் இரவு ஏழு முப்பது வரை வந்து இந்த குளம் திறக்கப்படுகிறது. இந்த தெப்பக்குளம் வந்து ரொம்ப அழகா பழமை மாறாம புதுப்பொலிவுடன் கட்டப்பட்டுள்ளது. இரவு நேரத்துல பார்த்தீங்கன்னா வண்ண வண்ண விளக்குகள் வந்து ரொம்ப அழகாகவும் முருகன் பக்தி பாடல்கள் வந்து இசைப்படுகிறது. இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கண்டிப்பா இந்த கோயில் குளத்துக்கு எல்லாரும் வந்து போறாங்க. ஏன்னா இங்க வந்தா ஒரு மன நிறைவு ஏற்படுது. ப்ளஸ் இந்த அந்த வண்ண வண்ண விளக்குகளும் அந்த முருகன் பக்தி பாடலும் அந்த நீரின் அழகு பார்க்கறதுக்காகவே நிறைய பக்தர்கள் தினந்தோறும் வராங்க. கண்டிப்பா நீங்களும் ரத்னகிரி கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த குளத்தை பார்க்காம வராதீங்க. நீங்க பார்க்குறீங்களா, அதுதான் ரத்னகிரி முருகன் பாலமுருகன் கோவில். அந்த மலைக்கு கீழவே இந்த அருங்கோண தெப்பக்குளம் ரொம்ப அழகா கட்டப்பட்டிருக்கு. அதுவும் இரவுல பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா நீங்க நிறைய கோவில் போயிருப்பீங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு எதிரில் இவ்வளோ அழகான ஒரு தெப்பக்குளத்தை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. கண்டிப்பா நீங்க நேரம் இருந்தா கண்டிப்பா நீங்க இந்த குளத்தை பார்வையிடுங்க. முருகனுக்கு அரோக.